யார் சொன்னாலும் நம்புற மாதிரியான ஒரு ஆள் நான். இதன் வெளிப்பாடு என்ன ஆகுதுன்னா, யார் எனக்கு நல்லது செய்யறா, யார் எனக்கு கெட்டது செய்யறானே தெரியல. ஒரு 10 படம் ஹீரோவே மிஸ் பண்ணியிருக்கேன். 5 படம் வந்து super hit films, 2 national award. So இவ்வளோதான் மிஸ் பண்ணிட்டு அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக ரொம்ப க்ளோஸாகவே இருந்தாப்லேப்பா, வேற யாரும் கிடையாது, அவர் தான் உன்னுடைய தோல்விக்கு காரணம்ன்றது எனக்கு அப்பதான் தெரியும். என்னால் எனக்கு அப்படியே
சமீபத்துல கேப்டன் அவர்களுடைய மறைவு வந்து அந்த நிகழ்வுகளை பார்த்து அழ ஆரம்பிச்சாங்க.
தம்பி இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால் தம்பி தேமி தேமி அழுதுகிட்டே இருக்கேன். காலையில் ஒரு 7 மணிக்கு இந்த செய்தி கேட்டிருப்பேன். 7 மணிக்கு இந்த செய்தி கேட்டதுலேருந்து அப்படியே சமுத்திரக்கனியெல்லாம் அப்படியே கண்ணு கலங்கிட்டாரு. என்ன அப்படி என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் இறக்க கிடையாது, கடவுளாக நான் இன்னமும் வீட்டில் வச்சு ஃபோட்டோவாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
Better Today viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்த்தசாரதி. அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய அந்த சிறப்பு விருந்தினர் பரணி அண்ணா. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
இப்போ என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு அண்ணா?
இப்போ வந்து cheran சாருடைய வெப்சீரிஸ் சோனி லைவ்ல January 12 release, Cheran's journey.
Cheran Sujain. Super super, சிறப்பு அண்ணா.
ஆமாம், நடிச்சிருக்கேன். சோனி லைவ்ல வருது, பாருங்கள். அப்புறம் வந்து தணல் அப்படின்னு சொல்லிட்டு அதுரா பிரதரும் ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சுச்சு. ஸோ அதுவும் ரிலீஸ் ஆக போகுது.
சூப்பர் அண்ணா.
ஒரு வெப்சீரிஸ், ஒரு படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. இன்னொன்று ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. நான் டைட்டில் வைக்கல, போயிட்டுருக்கு, ஆன் ப்ராசஸ்.
ஓ ஓகே ஓகே. ஆனால் நான் வந்த உடனே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். மாசா இருக்கீங்க, கெட்டப்லாம் வேற மாதிரி இருக்கு, என்ன ரீசன்? இப்போ உங்களை வேற மாதிரி ஏதாவது வேற அடுத்த கட்டத்துல எல்லாம் நாங்க பார்க்கலாமா?
அதுக்கான வேலை தான் தம்பி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ, இப்போ உண்மையிலே
ஆமாம் ஆமாம், அதுக்கான வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன தம்பி, நம்ம ஊரில் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஊர் படமே இன்னைக்கு வந்து ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆகுதுல்ல, பேன் இண்டியா ஃபிலிமா. ஸோ வந்து ஒரு வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகிற ஒரு நல்ல ஒரு பெரிய ப்ராஜெக்டாக, ஸோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர்ண்ணே.
அது மிக விரைவில் அந்த ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. லீகலான அனௌன்ஸ்மெண்ட் மிக விரைவில் வரும், ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்துடும்.
ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது. அப்போ இந்த பொங்கல் வந்து எங்க எல்லாருக்கும் இன்னும் டபுள் ட்ரீட்டா இருக்க போகுது.
கண்டிப்பான முறையில் பொங்கலுக்கு அடுத்து ஒரு 2 வீக்ஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
2 வீக்ஸ். இந்த வருஷம் வந்து 2024 பரணி அண்ணாவுக்கானது, அப்படிதானே?
எல்லாருக்கானது, அதில் நம்மளும் ஒரு ஆள்.
நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய நடிப்பும் சரி, உங்களுடைய அணுகுமுறையும் சரி, எல்லாருடைய வீட்டுகள்லயும் ஒருத்தரா இருந்தீங்க. கல்லூரியா இருக்கட்டும், நாடோடிகளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிக் பாஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்க வந்து ரொம்ப ஈஸியா எங்க வீடுகளுக்குள்ள வந்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது சினிமால நான் வந்து இந்த இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கா?
இப்படி எனக்குன்னே ஒரு இடம் உருவாகி வந்துச்சு. ஸோ கமர்ஷியலாக பெரிய பிஸ்னஸ் கேட்டகரியில் நான் வந்திருக்க வேண்டியது. அதை என்ன சொல்கிறது, சில பல விஷயங்களை தவிர்த்து அதாவது என்ன சொல்றது, சரியான ஒரு நம்ம முதல் தலைமுறை ஆள், நம்ம முதல் தலைமுறை ஆள் அப்படின்னும் போது இப்போ அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அப்போ சரியா இருக்குமோ, இவங்க ஒன்று சொன்னால் ஆ சரிங்கண்ணே அப்படின்ற இந்த யார் சொன்னாலும் நம்புற மாதிரியான ஒரு ஆள் நான்.
ஆமா. Okay okay.
யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா அப்படியாண்ணே சரிண்ணே ஓகேண்ணே அப்படி சொல்லுவேன் நான். இதன் வெளிப்பாடு என்ன ஆகுதுன்னா, யார் எனக்கு நல்லது செய்கிறா யார் எனக்கு கெட்டது செய்கிறானே தெரியல. எதை கற்றுக்கிறதுக்கே எனக்கு ஒரு 10 வருஷம் ஆகி போச்சு. ஸோ இதன் வெளிப்பாடு என்னால் வந்து பெருசாக கமர்ஷியலாக பிஸ்னஸ் ஹீரோவாக நம்மளால் வந்து போக முடியாமல் போச்சு. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆஹா இது ஐயோ இதெல்லாம் கண்டிப்பாக ஆகும்.
ஆனா இதெல்லாம் லேர்ன் பண்றதுக்கே நமக்கு ஒரு 10 வருஷம் தாக்கு பிடிக்கும்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக நான் தம்பி 12th முடித்த உடனே எனக்கு கல்லூரி பட வாய்ப்பு ஃப்ரெஷ்ஷாக எனக்கு வாய்ப்பு வந்துருச்சு. 17 வயசு 12th படிச்சுட்டு இருக்கேன், 18 வயசு நான் நடிகர் ஆகிட்டேன். எல்லாமே உனக்கு Shankar sir banner, Balaji Sakthivel sir direction. First படமே வந்து ஃபஸ்ட்டு படம் ஆடியோ லான்ச்சிலே வந்து ரகுமான் சார்லேருந்து மணிரத்னம் சார்லேருந்து பாரதிராஜா சார்லேருந்து எல்லா பேர்த்தையும் பார்த்தாச்சு.
நம்ம ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமா நினைச்சிட்டு இருக்கோம் உங்களை பார்க்கும்போது.
சங்கர் சார் எல்லாமே பார்த்தாச்சு. எல்லா பேனர்ல ஃபர்ஸ்ட் படத்துல எல்லாமே அமைஞ்சிருந்தே நமக்கு தெரியல அது எப்படி நம்ம அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அதை பிஸ்னஸாக கொண்டு போகிறதுக்கு நான் மிஸ் பண்ண படமே, நான் ஹீரோவை மிஸ் பண்ண படமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 படம் ஹீரோவே மிஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. அதாவது
10 படம் மிஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 படம் வந்து ஒரு 5 படம் வந்து super hit films, 2 national award. So இவ்வளோதான் மிஸ் பண்ணிட்டு அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, என்னால் இப்போ தான் ரியலைஸ் பண்ணி பார்க்க முடியும். என்னடா இவங்க நல்லவனா இவன் கெட்டவனா, இதை நம்மளை ஏதோ ஒன்று சொன்னாங்க செஞ்சாங்க வச்சாங்க அப்படியே ஒரு மாதிரி காணல் நீராயிடுச்சு. ஆனால் பட் இன்னைக்கு ஃபில்டர் பண்ணி ரைட் ஓகே இன்னைக்கு இது தெளிவாக இருக்கும், இன்னைக்கு வந்து இதை பண்ணணும்னா இது இவங்க வந்து நம்மளை வந்து தப்பாக கைட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே ஆஃப்டர் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போதான் நமக்கு தெரியவே வருது.
அது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு வலியை கொடுத்துருக்கும்.
அது பயங்கரமாக இருக்கும் தம்பி. என்னடா இது நமக்கு அப்போ எனக்கு தெரியாது, எல்லாரையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு. ஆனால் என் கவனத்துல இருந்து நான் எந்த சேஞ்சும் கிடையாது. இப்போவும் நான் எல்லாத்தையும் மதிக்கிறேன், எல்லாத்தையும் வாங்க போங்கன்னு பேசுகிறேன் வைக்கிறேன். அதே விஷயத்தை தான் அப்பயும் செய்கிறோம். ஆனால் அன்னைக்கு நிறைய பேர் நம்மளை வந்து சரியாக நம்மளை வந்து தப்பாக வந்து வழி நடத்துறதுக்கான ஒரு விஷயத்த பண்ணி விட்டுட்டாங்க. அது வந்து எனக்கு தெரியல. அது வந்து சினிமாக்குள்ள இருக்கிற சில நபர்கள் வந்து என்ன சொல்றது, தான் வார பிறரை கெடுக்காதேன்ற ஒரு விஷயம் அவங்க படிச்சிருந்தாங்கன்னா அது தெரிஞ்சிருந்திருக்கும். ஒரு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
ஆனா
ஆனால் அதெல்லாம் கடந்து வந்து திருப்பி வந்து நின்று திருப்பி நம்ம வந்து அதை அந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்றோம் பாரு, அதுதான் சக்சஸ். அதை நோக்கி போகிறோம்.
எனக்கு என்னன்னா எப்பவுமே ஒரு கடந்த பல வருடங்களா அவங்கள பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரோடையும் ரொம்ப அன்பா பழகக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய, ஒரு முறை ஒருத்தரை சந்திச்சிருந்தா கூட அடுத்த முறை அவங்கள பார்க்கும்போது ரொம்ப இயல்பா அவங்க கூட பழகக்கூடிய ஒரு நபர் வந்து சினிமால தனக்கான அந்த ஒரு இடத்த வந்து சரியா தேர்வு பண்ண முடியாம கூட இருக்கவங்களோட துரோகத்தால, எனக்கு தெரிஞ்சு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு துரோகம் அப்படிங்கிறது கூட இது இருக்கும். சோ அதால வீழ்ந்தோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த வழி வந்து நீங்க சொன்ன மாதிரி இருக்கு.
எல்லா வாழ்க்கையிலும் எல்லா நேரங்கள்லையும் எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு இடத்துல அவங்க தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தன்னை சார்ந்தவங்களையோ தனக்கு எகெயின்ஸ்டாக பெருசாக இருக்கவங்களையோ வந்து ஒரு டாமினேட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணி கொண்டு போவாங்க. இது வந்து பொதுவான விஷயமாயிருச்சு. இந்த பொதுவான விஷயத்தை எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை வந்து அதை என்ன சொல்கிறது, நீங்கள் அதுக்கு என்ன பேர் வைக்கிறதுலாம் இல்லை, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ரைட் ஓகே அண்ணன் பார்த்துக்குருவோம், தம்பி பார்த்துக்குருவோம், எதா இருக்கட்டும். நம்ம இப்போ மனசளவில் வந்து நான் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிட்டேன். ரொம்ப வந்து ரைட் ஓகே இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து இப்போ கூட சரி நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் எப்படியோ அப்படின்ற மைண்ட் செட் தான். நீங்கள் ஏதாவது இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது தம்பி, நீங்கள் பார்க்குறீங்க என்னை எத்தனையோ தடவை நீங்கள் பார்க்குறீங்க பேசுறீங்க. ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் என்னைய பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? அதே மாதிரி தான் முதல் நாள் நான் சினிமா முதல் நான் சினிமாக்குள்ளே எப்படி போனேனோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன்.
நிச்சயமா இல்ல.
என்னையே தேவைப்படும் போது தேவையான மாதிரியான சில விஷயங்கள் நல்லவர்கள் பல பேர் என்னை நல்ல விதமாக பயன்படுத்தி வளர்த்தும் விடுறாங்க. உதாரணத்துக்கு பாலாஜி சக்திவேல் சார், எங்கள் அண்ணன் சமுத்திரக்கனி, cheran சார், இந்த மாதிரி வசந்தபாலன் சார், இவங்கெல்லாம் என்னை வந்து வளர்த்தும் விடுறாங்க. பெரிய லெவலில் பெரிய தேசிய விருது வாங்கினவங்க, கேன்ஸ் விருது வாங்கினவங்க, இந்த மாதிரி வந்து நல்ல மனிதர்கள், உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க நம்மளை வந்து பாசிட்டிவாக பார்த்து நம்மளை வளர்த்து விடுறாங்க. அதுவும் நடக்குது. சில பேர் வந்து நம்மளை வந்து சிறுமைப்படுத்தும் விதமாக நடப்பாங்க. அது ஒவ்வொரு துறையிலையும் இருக்கும். அது வந்து அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்மளை எடுத்துப்பாங்க. உங்களை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கையாளுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர். ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்து சக்ஸஸ் பண்ணுறது தான் என்னையை பொறுத்த வரைக்கும் வெற்றி. கிட்டத்தட்ட அந்த லைனை வந்து நான் பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆனா இவ்வளவுத்தையும் தாண்டி அந்த முகத்துல அந்த புன்னகை வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை.
கமர்ஷியலாக கண்டிப்பாக அடிச்சிருவேன்.
இது எங்க இருந்து எந்த தூண்டுதல் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் இருந்திருக்கு தம்பி. இப்போ எல்லாமே நம்ம எல்லாமே ஒவ்வொரு அனுபவம் தானே, அதை தெரிஞ்சுக்கிறது. என்னப்பா ரொம்ப நாளாக ரொம்ப க்ளோஸாகவே இருந்தாப்லேப்பா, வேற யாரும் கிடையாது, அவர் தான் உன்னுடைய தோல்விக்கு காரணம்ன்றது எனக்கு அப்பதான் தெரியும். என்னால் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி என்னடா பகவானே அப்படின்னு தோணும். அடுத்த 2 செகண்ட் 5 செகண்ட்ல சரி ரைட்டு ஓகே விடு, அவருக்கானதை அவர் சம்பாதிச்சுக்கிட்டார்ல, அவருக்கானதை அவர் செஞ்சுக்கிட்டார்ல, சரி ஓகே விடு, இறைவா பார்த்துக்க அப்படின்ட்டு நான் பாட்டு கிளம்பிடுவேன். உடனே டக்குன்னு சாப்பாடு, கோயில், குளம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது.
ஆமா,
மனசு திருப்தியாக நம்ம ஆடுக்கு நம்ம பெரிய மனசு திருப்தி என்ன தெரியுமா? கோயிலுக்கு போகிறது, கட் பண்ணால் ஃபேமிலியோடு இருக்கிறது, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நல்ல விஷயங்கள், நல்ல படங்கள், நல்ல விஷயங்கள் அமைஞ்சால் போயிட்டு நேர்மையாக உண்மையாக அந்த நாளை அந்த பணியை 200% த பெஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுது. அதே மாதிரி தான் இப்போ வந்து செட் ஆயிருச்சு ஓரளவுக்கு. ரைட்டு ஓகே, இப்போ வந்து தம்பிக்கான விஷயமா நெருக்கமான விஷயங்கள் எல்லாமே தெரியும். நீ என்ன பண்ணணும்னா அவன் அவன் அப்படியே எதுவும் அவனுடைய சேஞ்சஸ் எதுவுமே இல்லாமல் அப்படியே இருக்கான்டா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ பாதை ரொம்ப கொஞ்சம் பிரைட்டாகவும் வெளிச்சமாகவும் ஸ்பீடாகவும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அது பெருசாக ஒர்க் அவுட் ஆயிரும் நம்புறேன்.
நிச்சயமான இந்த பாதை வந்து இதுல இருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இது நேரா அவங்க வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட ஏதாவது நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை
சமீபத்துல கேப்டன் அவர்களுடைய மறைவு வந்து ஒட்டுமொத்த திரையுலகத்தை மட்டும் இல்ல தமிழக மக்கள் எல்லாரையுமே வந்து உழுக்குனுச்சு அந்த சம்பவம். ஈவன் வீட்டுல கூட பார்த்துட்டு வேற எந்த ஒரு துக்கத்துக்கும் அழாதவங்க அந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சாங்க.
தம்பி, இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால் தம்பி என்னால் தாங்க முடியல. இன்னைக்கு முதற்கொண்டு தருமபுரியில் கிட்டத்தட்ட வந்து டாக்டர் இளங்கோவன் ஒருத்தர் அவர் படம் தயாரிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஒரு 100-200 பேரோட வந்து மொட்டை அடித்து இன்னைக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அந்த 11வது நாள் காரியம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பொதுமக்களாக இருக்கட்டும், கலைத்துறையினராக இருக்கட்டும், அவருக்கும் அவர் மேலே மிகப்பெரிய அன்பு வச்சிருக்காங்க. அதில் அந்த மதுரைக்காரரா நானும் அதே ஊரை சேர்ந்ததுன்ற முறையில் இன்கேஸ் எனக்கு மிகப்பெரிய பிரேக் வந்து நாடோடிகள் வேர்ல்டு வைட் ஹிட். அந்த நாடோடிகளுடைய இயக்குனர் அண்ணன் சமுத்திரக்கனியே அதுக்கு முந்தைய படம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச மனசு vijayakanth சார் வச்சு பண்ணது தான். ஸோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன்ட்ட பேசும்போது சமுத்திரக்கனியெல்லாம் அப்படியே கண்ணு கலங்கிட்டாரு. என்ன அப்படி பார்த்துட்டு இந்த மாதிரி செய்தி கேட்ட உடனே முடியலடா தம்பி அப்படின்னு. உண்மையிலே சரி பார்த்துருப்பீங்க, என்ன அறியாமலே தேமி தேமி அழுதுகிட்டே இருக்கேன். காலையில் ஒரு 7 மணிக்கு இந்த செய்தி கேட்டிருப்பேன். 7 மணிக்கு இந்த செய்தி கேட்டதுலேருந்து அப்படியே என்ன அறியாமலே அழுக வந்துக்கிட்டே இருக்கு, கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்புறம் 4, 4:30 மணி இருக்கும் போய் அவரை நான் பார்க்க போகும்போது அவ்வளோ கூட்டம் பார்த்தேன், அவ்வளோ க்ரௌடு, என்னால் இது பண்ண முடியல.
நீங்க அப்படியே நாங்க டிவில பார்த்தோம், அந்த நேரில் பார்த்துட்டு இருக்கும்போது கண்ணீர் மல்க அப்படி நின்னுட்டு இருந்தீங்க.
இன்னமும் சரி அந்த இது பண்ணல. அதில் வந்து அந்த ஒரு கிட்டத்தட்ட 10 நாளாக வந்து டிபியில எல்லாம் அவர் தான் வச்சுருந்தேன். நான் முருகரை தவிர டிபியில் வந்து யாரையுமே வச்சே மாட்டேன். நான் என்னைய கூட நம்ம டிபியில் வச்சதே கிடையாது. முருகருக்கு நிகரான கடவுளாக நான் வந்து கேப்டன் அவர்களை பார்க்குறேன். அதனால தான் அவர் என்னன்னா அவ்வளோ பேத்துக்கு சாப்பாடு, யார் போனோம்னாலும் சாப்பாடு போட்டிருக்காரு. ஒரு மனுஷனை வந்து பசியாத்திருக்காரு, எல்லாத்துக்கும் தேவை அறிஞ்சு உதவி பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து இறைவனை நேராக அடையிறதுக்கான விஷயம். அதை வந்து அவர் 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 என்னைக்கு சினிமாக்குள்ள போனாரோ அன்னையிலிருந்து அவர் சினிமாக்குள்ள அவர் மறைஞ்சதுக்கு அன்னைக்கு மறுநாள் கூட வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக இன்னமும் அதை போய்கிட்டு இருக்கு.
இது 10 நாள் தாண்டி போயிட்டு இருக்கு, இன்னும் சாப்பாடு நடந்து.
அதான் சொல்றேன்ல, மனிதர்கள், சித்தர்கள், கடவுள் அந்த மாதிரி வாழ்ந்த காலத்துல நம்மளும் அதை வந்து இது பண்றோம், இருந்தோம் அப்படின்றதே பெரிய சந்தோஷம். அதை தாண்டி நம்மளும் அதை ஃபாலோ பண்ணணும். நம்மளால முடிஞ்ச கண்டிப்பான முறையில தான தர்மங்கள் பண்ணணும். நமக்கு கீழே 100 பேர் இருப்பாங்க.
நம்ம வந்து 100 ரூபா சம்பாதிப்போம், நமக்கு கீழே வந்து 50 ரூபா சம்பாதிக்க ஒருத்தர் இருப்பார், 25 ரூபா சம்பாதிக்க ஒருத்தர் இருப்பார், 10 ரூபா சம்பாதிக்க, எல்லாத்துக்கும் எல்லாமும் கொடுத்து நம்மளால் இயன்றதை செஞ்சு அவங்கள கேப்டன் அவர்கள் மாதிரியே நம்மளும் வந்து உதவணும், மனிதநேயத்தோடு இருக்கணும். அவருடைய என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் இறக்க கிடையாது, கடவுளாக நான் இன்னமும் வீட்டில் வச்சு ஃபோட்டோவாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
உண்மையிலேயே உண்மையிலேயே.
ஆமாம், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி முருகரை வணங்குறோம் அதே மாதிரி கேப்டன் vijayakanth சார் அவர்களையும் வணங்குறேன்.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி கனவுகளும் சரி, என்னுடைய உழைப்பும் என்னோட உழைப்புக்கான சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க. சரியான பாதை இப்பதான் கிடைச்சிருக்கு, இப்பதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த பாதை நிச்சயமா வந்து உங்களை வந்து இந்த வருட இறுதிக்குள்ள வந்து உங்களை ஒரு டாப்ல கொண்டு போய் நிறுத்தும்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தம்பி, கடவுளர்களால் நிச்சயமா நடக்கட்டும். நான் வணங்கும் முருகன் அருளால் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுல நம்மளும் நல்லா இருப்போம்.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம்.